கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, முற்பகுதி அதிசாரத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்கு. சுயஸ்தானத்துல உச்சம் பெற்று அமர்ந்த குரு பகவான் வக்ரகதி அடையும் போது கடகராசி அன்பர்கள் நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, கடகம் வந்து பாருங்க, இவர் வந்து அமர்ந்த உடனேயே என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து இப்பத்துக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு பாக்கிய சனியா இருக்கார். பாக்கிய சனியா இருந்தாலும் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு இல்லைங்களா? அவரோட வக்ர பார்வை இருக்கு இல்லைங்களா, மூணு ஏழு பத்து, அந்த மூணு பாவங்களை பார்ப்பார். அந்த வக்ர பார்வைகள் சனி பகவான் நவம்பர் இருபத்தி ஏழுன்னு ஆல்ரெடி சொல்லிட்டார். நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சு சனி பகவான் பாக்கிய சனியா இருக்கார். கடகராசி அன்பர்கள் கடந்த சனி பெயர்ச்சி போது ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி, சனி வக்ர நிவர்த்தி ரெண்டுத்துக்கும் கம்பைன் பண்ணா என்ன மாதிரி பலன்கள் நமக்கு வரும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியா பார்க்க போறோம். முதல்ல வந்து பாருங்க, இந்த சனி வக்ர நிவர்த்தி அப்படின்றது நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஓகேங்களா? அதனால நிறைய ராசிகளுக்கு நல்லது அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி குரு பகவான் வக்ரகதி அடையிறது. குரு பகவான் அதிசாரமா பயிற்சி ஆகியிருக்காரு மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு. இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியே பயிற்சி ஆகிட்டார். ஓகேங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல தான் இருக்காரு குரு பகவான். கடகத்துல உச்சம் பெற்று, அதாவது ஆஹ் ரொம்ப வந்து பவர்ஃபுல்லா உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குரு பகவான் கடகத்திலேயே நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு திருப்பி கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். ஏன்னா அதிசாரமா பயிற்சி ஆயிருந்தவர் திருப்பி அவரோட பழைய பொசிஷனுக்கே போயிடுறாரு. போயிட்டு அங்க டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்துல வக்ரகதி அடைகிறார். இப்ப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு பகவான் கடகத்துல இருக்கும்போது ஒரு விதமான பலன்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மிதுனத்துல போகும்போது ஒரு விதமான பலன்கள், சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது ஒரு விதமான பலன்கள் பிளஸ் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஆக நாங்க பலன்களை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பகுதியா சொல்லுவோம். அதே மாதிரி சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால ஒரு பலன்களும் சொல்லுவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து தெளிவா இந்த பதிவுனோட ஒரு நோக்கமும் புரியும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற பிளானும் புரியும். கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, முற்பகுதி அதிசாரத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு கடகத்திலே, அதாவது உங்க சுயஸ்தானத்திலே வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆக சுயஸ்தானத்துல உச்சம் பெற்று அமர்ந்த குரு பகவான் வக்ரகதி அடையும் போது கடகராசி அன்பர்கள் நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, கடகம் வந்து பாருங்க, இவர் வந்து அமர்ந்த உடனேயே என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து இப்பத்துக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடகராசி அன்பர்கள் அவங்கள அவங்க நிறைய மாத்தின்னு இருக்காங்க. என்ன மாத்தின்னு இருக்காங்க? அவங்களோட கேரக்டர் நிறைய மாத்தின்னு இருக்காங்க. பொதுவாக வந்து பாருங்க, கடகம் தாயை போல ஒரு அன்பு செலுத்தக்கூடிய பர்சனாலிட்டிஸ், எல்லாரு கூடயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மேட்ச் ஆகக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம் கடகம். பெருசா வந்து கான்ஃபிளிக்ஸா வராது, ஈகோ கிளாஷ்லாம் வராது கடகத்துக்கு. அப்ப அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் அவங்க லைஃப்ல வந்து பாருங்க நிறைய ஏமாந்தாங்க, நிறைய கஷ்டப்பட்டாங்க. அப்ப அந்த கஷ்டத்துக்குலாம் என்ன காரணம்? என்னோட இந்த நல்ல குணம் தான் காரணம். என்னோட இந்த குணம், அது நல்ல குணம் தான், நெகட்டிவான இம்பாக்ட் கிடையாது. அப்ப இந்த நல்ல குணத்தை நான் வந்து பாருங்க கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபா மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரையும் நம்புறது தான் என்னோட ப்ராப்ளம். எல்லாரையும் நம்பக்கூடாது, அனலைஸ் பண்ணிட்டு நம்பணும்னு நினைக்கிறேன். எல்லார் மேலேயும் அதீத பாசம் வைக்கிறது தான் என்னோட ப்ராப்ளம். எல்லார் மேலேயும் ரொம்ப பாசம் வைக்கக்கூடாது, தாமரையில தண்ணி மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ஒன்று ரெண்டு எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த மாதிரி நிறைய கடகம் தன்னுடைய குணாதிசயங்களை மாற்ற ஆரம்பிச்சாங்க அக்டோபர் பதினெட்டுல இருந்து இப்பத்திக்குள்ளே. அதே மாதிரி ஃபிசிக்கலியும் மாற்றிக்கினாங்க. நான் வந்து பாருங்க முதல்ல வந்து ஒரு காஸ்மெட்டிக்ஸ்லாம் போட மாட்டேன், ரொம்ப சிம்பிளாக ஒரு பவுடர் பூசின்னு தான் போவேன். ஆனால் நான் வேலை செய்யறதும் பெரிய ஆஃபீஸ். அப்போ என்னோட லுக் வந்து பிளேஸ் அ மேஜர் பார்ட். அப்போ நான் இப்போ என்ன பண்ணேன், நான் வந்து மேக்கப் போட ஆரம்பிக்கிறேன். அதே மாதிரி நான் வெறும் சாரி தான் கட்டுவேன். இப்போலாம் நான் மாடர்ன் ட்ரெஸ் போட ஆரம்பிக்கிறேன், ஜீன்ஸ் போட ஆரம்பிக்கிறேன், நல்லா ஹேர் கட் பண்ணிக்கிறேன், என்ன நான் கொஞ்சம் வெஸ்டர்னைஸ்டாக மாற்றிக்கினேன். இந்த மாதிரி அவங்களோட அவுட்லுக்கையும் நிறைய பேர், எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் நிறைய அவுட்லுக்கை மாற்றிருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டம் என்ன தோணும் அப்படின்னா, வீட்டில் நாலு கெஸ்ட் வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஒரு உதாரணத்துக்கு பிரியா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன பிரியா முதல்ல எப்படி இருப்பா, இப்போ என்ன ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாறிட்டா, ரொம்ப பியூட்டி பார்லர்லாம் போக ஆரம்பிச்சிட்டாலாட்டம் இருக்கு, வெயிட் எல்லாம் குறைச்சிட்டாலாட்டம் இருக்கு, இப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அப்போ உங்களுக்கு தோணும், ஐயோ முதல்லாம் நம்மள வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த வார்த்தை கூட யாருமே பேச மாட்டாங்களே, ரொம்ப மரியாதையாக பேசுவாங்களே, இப்போ ஏதோ வந்து மரியாதை குறைவாக பேசுகிற மாதிரி இருக்கே, நம்ம வந்து மாற்றிக்கிறது நம்மள தப்போ அப்படின்றதுலாம் தோணும். It's just an illusion. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு எது நல்லது, நம்மளோட அவுட்லுக் எப்படி தான் எப்படி இருக்கணும். நம்ம இப்போ வந்து பாருங்க, உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் சொல்றேன். சிலர் வந்து கமெண்ட்லேயே போடுவாங்க, மேடம் மேக்கப் குறைங்க அப்படின்னு. அது நம்ம மேக்கப் போடுறோமா இல்லையான்றது நம்மளுக்கு தான் தெரியும். அதுக்கு நான் திருப்பி கமெண்ட்ல கொடுப்பேன், நான் டாக்டர்மா, நான் பெருசாக மேக்கப் போட மாட்டேன், ஹோமியோவில் ஒரு பவுடருக்கு அதுதான் போடுவேன். அதே மாதிரி என்னோட பேச்சை பற்றி மட்டும்தான் நீங்கள் கமெண்ட் அடிக்கணும், என்னோட அவுட்லுக்கை பற்றி கமெண்ட் அடிக்காதுங்க. It's my wish இல்லைங்களா, என்னோட பர்சனல். நான் மேக்கப் போடுறது, நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக்கப்பே போட்டால் கூட அது என்னோட இஷ்டம் தானே, அதை மற்றவங்க கமெண்ட் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இல்லை இல்லையா இது. ஸோ இந்த மாதிரிலாம் சிலர் பண்ணுவாங்க. அது என்ன அப்படின்னா அவங்களோட ஒரு டீசன்சி இல்லாத ஹேபிட் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம நிறைய யோசிக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இந்த மாதிரி இல்லையே, இவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு கூட இருக்கலாம். எது வேணா இருக்கலாம். யாரும் வந்து ஒரு நல்ல இன்டென்ஷன்ல நீங்க இது பண்ணாதீங்க அது பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை நம்ம அப்ரிஷியேட் தான் பண்ணணும் இல்லைங்களா. நான் வந்து பாருங்க, யாராவது ரொம்ப நல்ல ட்ரெஸ்ஸு நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்கன்னா you looking gorgeous in this dress அப்படின்றத நான் சொல்லுவேன். சம்மந்தமே இல்லாத பர்சனாலிட்டியாக இருக்காங்க, வெளியே நம்ம கோயிலுக்கு போகிறாங்க, ஒரு பிள்ளை ரொம்ப வெஸ்டர்னைஸ்டாக சின்ன ஷார்ட்ஸ் போட்டுட்டு ஒரு சின்ன ஸ்லீவ்லெஸ்லாம் போட்டுட்டு இருக்கு, ஆனால் அந்த பிள்ளைக்கு அது அழகாக இருக்குது அப்படின்னா அசிங்கமா இருக்கு அப்படின்னா நம்ம கமெண்ட் பண்ணக்கூடாது, அவங்க மனசை காயப்படுத்தக்கூடாது. அழகா இருக்குன்னா நான் சொல்லுவேன், you looking very cute in this dress அப்படிம்ப. சம்மந்தமே இருக்காது, எனக்கு யாருன்னே தெரியாது, அது நல்ல குணம். புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நீ அப்படி போட்டிருக்க இப்படி போட்டிருக்க, அதெல்லாம் வந்து முதல்ல நல்ல குணமே கிடையாது. அப்படி நல்ல குணமே இல்லாதவங்களுக்கு நம்ம அவங்கள பத்தி வருத்தப்பட்டு நம்ம மனசுல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடமே கொடுக்கக்கூடாது. அவங்கள பத்தி யோசிச்சு நம்மளோட எனர்ஜியும் டைமையும் நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆக கடகம் இந்த மாதிரி நாலு கிரிட்டிசைசேஷன் இந்த காலகட்டத்துல வரும். அது கிடக்குதுங்க வைக்காக்கோளுக்கு பின்னாடி அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டுன்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பெருசா அதுங்களெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது. நம்ம கரெக்டுன்னு நம்மளுக்கு தெரியுதா, யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு இல்யூஷன்லாம் நம்மளுக்கு வரும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அதெல்லாம் வரும். அதெல்லாம் பெருசா யோசிக்காதீங்க. நீங்க செய்யறது அனலைஸ் பண்ணி செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு எது நல்லது நீங்க செய்றீங்க, அது நல்லது மட்டும்தான். பெருசா மத்தவங்களுக்கு பெரிய இம்பாக்ட் கொடுக்காதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இந்த காலகட்டத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஓகேங்களா? கவனம்லாம் கிடையாது, தூக்கி போட்டு போயினே இருங்க. புரியுதுங்களா? இது அப்படி சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, குரு பகவான் வந்து அவரோட ஒன்பதாம் பார்வை சனி மேல இருக்கு. சனி உங்களுக்கு பாக்கிய சனியா இருக்கார். பாக்கிய சனியா இருந்தாலும் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு இல்லைங்களா? அவரோட வக்ர பார்வை இருக்கு இல்லைங்களா, மூணு ஏழு பத்து, அந்த மூணு பாவங்களை பார்ப்பார். அந்த வக்ர பார்வைகள் வந்து பாத்தீங்கன்னா நல்லிஃபை ஆயிடும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கிறதுனால. அதே மாதிரி சனியும் வந்து அனலைஸ் பண்ணுவார். சனி பொதுவாகவே அனலைஸ் பண்ணிட்டே தான் இருப்பாரு, இன்னும் கொஞ்சம் ரொம்ப சுறுசுறுப்பா அனலைஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்துல இருப்பார். விரைய குரு மிதுனத்துக்கு போயிடுறாரு இல்லைங்களா, பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது விரைய குரு. விரைய குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பொதுவாக விரைய குரு என்ன பண்ணுவாரு, சுப விரயங்கள் அப்படின்றத கொடுப்பார். சுப விரயங்கள்னா வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, அட கடைசி வீட்டுக்கு ஒரு சோஃபா செட்டு வாங்கி போறது, ஃப்ரிட்ஜ் வாங்குறது, ஏசி வாங்குறது. இந்த காலத்துல ஃப்ரிட்ஜ் ஏசி இல்லாதவங்களாம் இருக்காங்களாங்க அப்படின்னு இருக்காங்க தானம்மா. ரொம்ப ஒரு அடிமட்ட லெவல்ல வாழ்வாதாரம் இருக்கவங்களும் இருக்க தான் செய்யறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்குலாம் வந்து பாருங்க, ஒரு சைக்கிள் வாங்கினா கூட பெருத்த சந்தோஷம் இல்லையா? நமக்கும் அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருந்திருக்கும். வசதி கம்மியா இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஆட பரவாயில்லப்பா, நம்ம வந்து வீட்டுக்கு ஏசி போட்டது ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நமக்கும் ஒரு காலகட்டம் இருந்திருக்கும். நம்மளாம் எல்லாம் பிறக்கும் போதே கோல்டன் ஸ்பூனோடவும் பிளாட்டினம் ஸ்பூனோடவும் பிறக்கல இல்லைங்களா? பியாண்ட் that ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி லைஃப் தான் எனக்கு இருந்திருக்கு. எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஏசி போடும்போது அப்பா வந்து பெரிய சந்தோஷம். எங்க வீட்லயே அந்த அந்த ஏரியாலே எங்க வீட்டில தான் ஃபர்ஸ்ட் ஏசி. அப்பெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். இப்போ நம்மளுக்கு ஏசி சாதாரணமா தெரியுது. அந்த மாதிரி இன்னைக்கும் ஏசி வந்து ரொம்ப பெருத்த விஷயமா நினைக்கக்கூடியவங்க இருக்க தான் செய்யறாங்க. அப்ப நான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு சுப விரயம் அப்படின்றது வரும். இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வாங்குவாங்க, அது அவங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா பெரிய லெவல்ல சுப விரயம் அப்படின்றது வேண்டாம். நமக்கு தோணும், ஆஹ் ஓகே நம்ம வீடு வந்து நம்மளுக்கு இப்ப கொஞ்சம் வசதி இருக்கு, நம்ம வீடு ஃபுல்லும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டெல்லாம் வந்து பழசாயிடுச்சு, இடிச்சிட்டு நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம், இல்லை ஒரு ரூம் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா டிமாலிஷ் பண்ணிட்டு புதுசாக கட்டலாம் அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் பில்டிங்கை செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பில்டிங் செக் பண்ணுங்கள். பில்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் வேண்டாம். காசு இருக்கேன்னு செய்யவும் வேண்டாம், கடன் வாங்கி செய்யவும் வேண்டாம். என்ன பண்ணுங்க, அதையே வந்து அழகாக வந்து கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணுறீங்கன்னா ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். புதுசாக பெயிண்ட் அடிச்சுக்கலாம். இல்லை ஆல்ட்ரு பண்ணால் கூட வேணாங்க, அழகாக பெயிண்ட் அடித்தா போதுங்க. அதை வந்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு வெளியே வந்து கார்டன்ஸ் வைக்கலாம், இந்த மாதிரி ஹேங்கிங் கார்டன், ஒரு ஃபிஷ் டேங்க் வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிறது அப்படின்றது உத்தமம். மொத்தமாக இடிச்சு பில்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுங்க, கையில் காசு இருந்துச்சுன்னு இடிச்சுட்டு இப்போ கட்டுறவங்க எங்கெங்க அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக கட்டுறாங்க இல்லைங்களா? இப்போ வந்து பெருசாக பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குதுல்ல, அப்போ பழைய பில்டிங் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. ரொம்ப தேவையில்லாத எக்ஸ்பென்சஸ் வேணாம். தேவையில்லாத எக்ஸ்பென்ஸ் நம்ம செய்யும் போது என்ன ஆகும்னா வீண் விரையும் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பின்னாடி அதை கையை கடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எங்களுக்கு நல்ல வசதி இருக்குங்க, அப்போ உங்களோட ஒரு இஷ்டம் தான், நாங்கள் வந்து அதை வந்து சொல்ல விருப்பப்படல. ஆனால் வசதி கொஞ்சம் கம்மி தாங்க, கடனை உடனே வாங்கி செய்கிறோன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க. நம்மளுக்கு ரொம்ப வசதி, நம்ம எல்லாம் செய்யலாம், இடிச்சிடலாம் அப்படிலாம் தோணும், அனலைஸ் பண்ணுங்க. அந்த ஒரு இல்யூஷன் வரும், அனலைஸ் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள். சரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனி பகவான் நவம்பர் இருபத்தி ஏழுன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சு சனி பகவான் பாக்கிய சனியா இருக்கார். கடகராசி அன்பர்கள் கடந்த சனி பெயர்ச்சி போது எவ்வளோ உங்களுக்கு எடுத்தாரோ அவ்வளோ இப்போ உங்களுக்கு கொடுப்பார். கவலையப்படாதீங்க, கண்டிப்பா நல்லது அப்படின்றது நடக்கும். நீங்க என்ன தொழில் செஞ்சீங்க அப்படின்னாலும் அதுக்கு சின்சியரா மட்டும் செய்யுங்க, அதிர்ஷ்டம் அப்படின்றது தானா வரும், கவலையே பட வேண்டாம். சனி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பொசிஷன்ல இருக்கான். சனி எப்ப ஹெல்ப் பண்ணணுன்ற பொசிஷன் இருந்தாலும் யாராலையும் அதை கெடுக்க முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற ஒரு வார்த்தையே இருக்கு. அது நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் உண்மையான வார்த்தை. சனி எதை கொடுத்தாலும் பெருசா யாராலையும் தடுக்க முடியாது, சிவபிரானை தவிர, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. கடகராசி அன்பர்கள் பிற்பகுதியில உங்களுக்கு வந்து குருனோட பார்வை கிடையாது, இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. கடகராசி அன்பர்கள் என்ன சனி நல்ல பொசிஷன் இருக்கா, உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். சுய ஜாதகத்துல தச தசநாதன் பிளேஸ் ஃபிஃப்டி பர்சன்ட், கோச்சார பலன் ஃபிஃப்டி பர்சன்ட். அப்ப உங்களுக்கு உங்களை பத்தி முழுசும் தெரிஞ்சுக்கணும், நூறு சதவிகிதம் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்த நாங்க மூவ் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறோங்க. அது திருமணமா இருக்கலாம், இல்ல ரெண்டாவது திருமணமா இருக்கலாம், குழந்தை பேரா இருக்கலாம், வெளிநாட்டு பயணமா இருக்கலாம், இல்ல ஒரு புது பிஸ்னஸ், புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நாங்க நல்ல தெளிவா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.